Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வேஸ்ட்டு பேப்பர் வச்சு எவ்வளோ அழகான ட்ரே பாருங்கள். இந்த ட்ரே ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஸ்டடி டேபிள்லையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ட்ரே. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பிள்ளைகளோட உட்காந்து பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி செஞ்சு வீட்டை அழகுபடுத்துங்கங்க. இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம நிறைய பண்ணலாங்க. இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புக்கு போதுங்க. வேஸ்ட்டு புக்கு நம்ம வீட்டில் கிடக்கும் இல்லையா, அந்த புக்கு போதும். இந்த மாதிரி புக்கில் நம்ம கிழிச்சு செய்கிறப்போ ஒரே மாதிரி இருக்கும் அந்த ஸ்டிக்கு. அதனால தான் புக்கை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். பேப்பர்னால் தனித்தனியாக கிழிச்சு எடுக்கணும். இந்த புக்கு அப்படிங்கிறதுனால நமக்கு ஈஸியாக கிழிச்சு அதை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேப்பரை கிழிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு கம்பி வச்சுக்கோங்க, சின்ன கம்பி. இதில் எப்படி உருட்டணும் அப்படின்னா அழகாக உருண்டு நமக்கு ஒரு ஸ்டிக்கு, ஒரு குழல் மாதிரி கிடைக்குங்க பேப்பர்லேயும். இது உருட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அப்படியே வச்சுட்டு உருட்டினாலே உருண்டுறோம். சுற்றி நம்ம ஃபெவிக்கால் தடவிட்டு அப்படியே திருப்பி உருட்டணும் அப்படின்னா அந்த ஃபெவிக்கால் எல்லா இடமும் ஒட்டி நல்லா பிடிச்சிக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இப்படி நல்லா சுற்றி விட்டுட்டு நல்லா ஒட்டினதுக்கப்புறம் அந்த கம்பியை ஸ்டிக்கிலேருந்து அப்படியே லைட்டாக உருவுனா வந்துடும். ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம செய்கிறப்போ ஒரு கஷ்டமாக அந்த மாதிரி தெரியும், அப்புறம் ஈஸியாக வந்துடும். எதுவுமே ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தானேங்க இருக்கும், அப்புறம் ஈஸியாயிடும். இந்த மாதிரி நான் பத்து ஐம்பது ஸ்டிக்கு செஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும், சிறுசு மிருசு இல்லாமல் ஒரே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம ட்ரே செய்ய போகிறோம். ட்ரே செய்கிறதுக்காக இந்த மாதிரி இப்போ அகலம் வேணும் இல்லையா, மேலே ஹைட்டும் வேணும். ஹைட்டுக்காக நான் ரெண்டு ரெண்டு ஸ்டிக்காக ஒட்டி அந்த ஹைட்டு ஏற்றுறதுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்டிக்கு வச்சு ஒட்ட போகிறேன். அது நீங்கள் செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்டிக்காக ஒட்டி ஒரு பத்து இருபது ஸ்டிக்கு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நான் ஃபெவிக்கால் வச்சு ஒட்டினேங்க. இந்த ஃபெவிக்கால் வச்சு ஒட்டுறப்போ நமக்கு ஒரு பத்து நிமிஷமாவது தேவைப்படும். அது காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டிக்கு கலராமல் இருக்கும். ஆனால் பெவி பாண்டு வச்சு ஒட்டி பாருங்களேன், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அது காஞ்சி போயிடும், நல்லா பிடிச்சிக்கும். இதுக்கு எப் பெவிக்காலுக்கு எப்படியும் காயறதுக்கு டைம் கொடுக்கணும். பெவி பாண்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. பெவி பாண்டு இந்த இருக்குது பாருங்க, இது வந்து இருபது ரூபா தான், ரொம்ப விலைலாம் கிடையாது. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது நம்ம கையில் பட்டா போகுமா அப்படி போகாதா அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஃபெவிக்கால் மாதிரி தான், எதுவுமே உறிஞ்சு வந்துடும். கையில் பட்டோடனே அப்படி உரிச்சாலே உறிஞ்சு வந்துடும் காஞ்ச உடனே. அதனால் இதை வச்சேவும் நம்ம இந்த ட்ரே செய்யலாம்.
இதை வச்சு ஒட்டுறப்போ ஈஸியாக சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒட்டி பத்து இருபது வச்சுருக்கேங்க. அந்த ட்ரேயை பொறுத்து நம்ம ஹைட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த ரெண்டு ரெண்டு ஸ்டிக்காக ஒட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு இருபது ஸ்டிக்கு நான் ரெண்டு ரெண்டாக ஒட்டி சைடில் காய வச்சுருக்கேங்க. இது காயட்டும். நம்ம பேஸ் பார்த்துடலாம். பேஸுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு எவ்வளோ நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டிக்காகவும் நான் பெவி பாண்டு வச்சு ஒட்டி நல்லா காய வச்சு வச்சுருந்தேங்க. எந்த அளவு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒட்டிக்கலாம். நான் இப்போ முப்பத்தஞ்சு அளவு ஒட்டியிருக்கேன். இந்த ரெண்டு ரெண்டாக ஒட்டின ஸ்டிக்கு வந்து இருபது வச்சுருக்கேங்க. இந்த ஸ்டிக்கை நான் எப்படி ஒட்டுறேன் பாருங்கள். அந்த ஹைட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ரெண்டு ரெண்டாக வச்ச ஸ்டிக்கை வச்சு ஒட்டிக்கணும். இப்போ இந்த பேஸ் வச்சே நிறைய நம்ம செய்யலாங்க. இந்த மாதிரி பென் ஸ்டாண்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு பென் ஸ்டாண்ட் ரெண்டு பென் ஸ்டாண்டு மாதிரி செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு பெரிய ட்ரே மாதிரி பண்ணிக்கலாம். டீ கப்பெல்லாம் வைக்கிற மாதிரி அந்த பாதி பாதியாக கட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்படி நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இந்த வேஸ்ட் பேப்பரில் நம்ம இந்த ஸ்டிக்காக பண்ணி வச்சுக்கிட்டு நிறைய செய்யலாங்க. நீங்கள் பிள்ளைகள் பொழுது போகலை அப்படின்னா இந்த மாதிரி பிரயோஜனமாக நீங்கள் நீங்களும் உட்கார்ந்து செஞ்சால் தான் நம்ம பசங்க செய்வாங்க. அதனால் எனி டைம் டிவி ஃபோன் இந்த மாதிரி தான் நம்ம பசங்க ஹாலிடேஸ் எல்லாம் அப்படி பொழுதுபோக்குறாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நீங்கள் சொல்லிக் கொடுங்க. வேஸ்ட்டு பேப்பர், தூக்கி போடுற பேப்பர், நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் டெய்லி பேப்பர் வாங்குகிறோம், அது சும்மா தான் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு அவங்க ஸ்டடி டேபிளே அழகுபடுத்த சொல்லுங்கள். இந்த ட்ரேயில் இதெல்லாம் வச்சுக்கோ, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாரு அப்படின்னு ஒரு சொன்னோம் அப்படின்னா அந்த பசங்க ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டிக்கு நான் ரெண்டு ரெண்டாக ஒட்டி வச்சுருந்தேன்ல, இது வந்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடுக்கிக்கணும். எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த அளவு அடுக்கிக்கோங்க. நான் ஒரு நாலஞ்சு ஸ்டிக்கு மட்டும்தான் இப்படி ஹைட்டு கொடுத்தேன். அந்த அளவே எனக்கு போதுமானதாக இருந்தது. ஹைட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டிக்காக ஒட்டி வச்சு காய வச்சுக்கிட்டு மேலே மேலே ஒட்டுங்க. இது ஒட்டுற முறையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்டிக்கு ஃபஸ்ட்டு அந்த சைடில் ஒட்டிக்கிட்டு அகலத்தில் ஒட்டிக்கிட்டு அப்புறம் ரெண்டு ஸ்டிக்கு நீளத்துக்காக அந்த மாதிரிங்க, அந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக்கு ஏற்கனவே ஒட்டியிருக்குமா, அது மேலேயே இந்த ஸ்டிக்கை ஒட்டிடணும். இப்படித்தான் நம்ம சுற்றி சுற்றி ஒட்டி வரணும். இதை மாதிரி ஒரு அஞ்சு அடுக்கு நம்ம ஒட்டிக்கிட்டால் ஹைட்டு நல்லா கிடச்சிருங்க. அந்த ஹைட்டே இந்த ட்ரேக்கு போதுமானதாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பிள்ளைகளோட உட்காந்து செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சு பாருங்கள், அப்புறம் பிள்ளைகளையும் செய்ய வைப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. இப்படி சுற்றி சுற்றி நம்ம ஒட்டிட வேண்டியதான். இப்போ நமக்கு பாருங்கள் அருமையான ட்ரே கிடச்சிருச்சு. நான் அஞ்சு ஸ்டிக்கு ஒட்டினேன். அந்த ஹைட்டு பாருங்கள் எந்த அளவு இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க இந்த ட்ரே. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.